எம்மொழி பிறப்பினும் எம்மொழி பொய்யா.
செம்மொழி கோட்டை இருவரிப்பாவான். நற்றமிழ்.
வான்புகழ் கொண்ட ஐயன் திருவள்ளுவர்க்கு முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஆட்சியில் குமரி முனையில் வான் உயர சிலை எழுப்பப்பட்டது. அதன் வெள்ளி விழா கொண்டாடும் இவ்வேளையில் திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் காலத்தால் அழியாத கற்கோயிலாக மயிலாப்பூர் திருவள்ளுவர் திருக்கோயிலை அமைத்திடும் பணிகளை தொடங்கி வைத்துள்ளார்கள்.
தமிழ் மொழி காப்போம், வள்ளுவம் போற்றுவோம்.
இத்திருப்பணி குறித்து மயிலாப்பூரிலிருந்து பக்தர் நாராயணன் விழாவில் பங்கேற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். என்னுடைய பெயர் நாராயணன். நான் மயிலாப்பூரில் PS மேல்நிலைப் பள்ளியில் 30 ஆண்டுகள் தமிழாசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றேன். சென்னை மயிலாப்பூரில் அமைந்துள்ள திருவள்ளுவர் திருக்கோயில் செங்கல்லினால் அமையப்பெற்றுள்ளது. அந்த கோயிலை கருங்கல்லினால் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டி விழாவை தொடங்கி வைத்த தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கன்னியாகுமரியில் 133 அடி உயர சிலையை முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தொடங்கி வைத்து அந்த விழாவினை நிறைவேற்றினார்கள். அதுபோல இங்க கருங்கல்லினால் அமைய போகக்கூடிய கோயில் காலத்தால் என்றும் அழியாது நிலை பெற்றிருக்கும், வள்ளுவருடைய புகழ் நிலை பெற்றிருக்கும், அதுபோல நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய புகழ் என்றும் நிலைத்திருக்கும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றியுரை ஆணையர்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் 15 கோடியே 54 லட்சம் மதிப்பீட்டில் சென்னை மயிலாப்பூர் அருள்மிகு திருவள்ளுவர் திருக்கோயிலை கருங்கல்லினால் புனரமைக்கும் பணிகளை தொடங்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் அரசு உயர் அலுவலர்களுக்கும் துறையின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தலைமை செயலர் உள்ளிட்ட அனைத்து அரசு உயர் அலுவலருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு அனைவரையும் துறையின் சார்பில் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உலக பொதுமறையாம் திருக்குறளை இவ்வுலகிற்கு அருளிய திருவள்ளுவரின் புகழுக்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் சென்னை மயிலாப்பூரில் அமைந்துள்ள திருவள்ளுவர் திருக்கோயில் கருங்கல் கட்டுமான திருக்கோவிலாக புனரமைப்பு செய்திட 19 கோடியே 17 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பொற்றாமரை குளம், கருங்கல் தரைத்தளம், புதிய கர்ப்பகிரகம், பிரகார மண்டபம், முப்பால் மண்டபம், மகா மண்டபம், சன்னதிகள் அமைத்தல் போன்ற திருப்பணிகளை அடிக்கல் நாட்டி தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது ஒரு குறும்படம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சென்னை மயிலாப்பூரில் உள்ள ஐயன் திருவள்ளுவர் திருக்கோயிலை முழுவதுமாக புனரமைத்து கருங்கல்லினால் புதிய திருக்கோயிலாக அமைக்கும் பணியினை தொடங்கி வைத்தார்கள்.
தோன்றிய புகழோடு குமரியில் எழுந்தவர், கூவினை பாடாது பாரினை வென்றவர். மதங்களைச் சாரா ஓ மனிதம் பாடி வேள்வியில் சிறந்தது அன்பென்றோதி யாப்பெண் அருங்கல மாலுமியாகி ஆழி பேரலைகளினும் அசையா ஓங்கு தமிழால் உலகளந்தவர் எங்கள் பொய்யா மொழி, எங்கள் வள்ளுவன் மொழியே, எங்கள் வள்ளுவன் மொழியே, எங்கள் பொய்யா மொழி. எம்மொழி பிறப்பினும் எம்மொழி பொய்யா.
செம்மொழி கோட்டை இருவரி பாவான் நற்றமிழ்.
வான்புகழ் கொண்ட ஐயன் திருவள்ளுவர்க்கு முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஆட்சியில் குமரி முனையில் வான் உயர சிலை எழுப்பப்பட்டது. அதன் வெள்ளி விழா கொண்டாடும் இவ்வேளையில் திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் காலத்தால் அழியாத கற்கோயிலாக மயிலாப்பூர் திருவள்ளுவர் திருக்கோயிலை அமைத்திடும் பணிகளை தொடங்கி வைத்துள்ளார்கள்.
தமிழ் மொழி காப்போம், வள்ளுவம் போற்றுவோம்.
இத்திருப்பணி குறித்து மயிலாப்பூரிலிருந்து பக்தர் நாராயணன் விழாவில் பங்கேற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். என்னுடைய பெயர் நாராயணன். நான் மயிலாப்பூரில் PS மேல்நிலைப் பள்ளியில் 30 ஆண்டுகள் தமிழாசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றேன். சென்னை மயிலாப்பூரில் அமைந்துள்ள திருவள்ளுவர் திருக்கோயில் செங்கல்லினால் அமையப்பெற்றுள்ளது. அந்த கோயிலை கருங்கல்லினால் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டி விழாவை தொடங்கி வைத்த தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கன்னியாகுமரியில் 133 அடி உயர சிலையை முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தொடங்கி வைத்து அந்த விழாவினை நிறைவேற்றினார்கள். அதுபோல இங்க கருங்கல்லினால் அமைய போகக்கூடிய கோயில் காலத்தால் என்றும் அழியாது நிலை பெற்றிருக்கும், வள்ளுவருடைய புகழ் நிலை பெற்றிருக்கும், அதுபோல நம்முடைய முதலமைச்சர் அவருடைய புகழ் என்றும் நிலைத்திருக்கும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றியுரை ஆணையர்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் 15 கோடியே 54 லட்சம் மதிப்பீட்டில் சென்னை மயிலாப்பூர் அருள்மிகு திருவள்ளுவர் திருக்கோயிலை கருங்கலினால் புனரமைக்கும் பணிகளை தொடங்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் அரசு உயர் அலுவலர்களுக்கும் துறையின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.